டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இந்த Mosquito Catcher, ஸோ இது வந்து பெஸ்ட்டாக இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ ராக்கெட்னு சொல்லக்கூடிய இந்த கொசு பேட் வந்து பெஸ்ட்டாக, இல்லை நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற அந்த லிக்விட் ரீஃபில் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இது வந்து பெஸ்ட்டாக, இல்லைனா வந்து நம்ம வழக்கமாக பயன்படுத்திட்டு வர அந்த கொசுவத்தி சுருள், ஸோ அந்த காயில் வந்து பெஸ்ட்டாக அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஒரு ஒரு பொருளுமே வந்து ஒரு ஒரு விதத்தில் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து இப்போ கொசுவத்தி சுருள் வந்து இப்போ பெரும்பாலும் வந்து வீடுகளில் வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஸோ காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொசுவை விட அந்த கொசுவத்தி சுருள் வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு வந்து நிறைய நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துருக்குறோம். ஸோ இருந்தாலுமே கொசு கடியால் வரக்கூடிய நோய்கள் அந்த தாக்கத்தை வந்து நம்ம வந்து பொருட்படுத்தும் போது நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா நம்ம தேவையான டைமில் இதில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தி ஆகணும். கொசுவத்தி சுருளும் பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து நம்ம இருக்கிறோம். ஸோ வந்து இதில் ஃபஸ்ட்டு இந்த Mosquito Catcher இதை பற்றி பார்ப்போம். ஸோ இது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு யூவி லைட் எரியும். ஸோ அதையும் நான் வந்து காமிக்கிறேன் நான். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து ஒரு யூவி லைட் இருக்கும். ஸோ இதை நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு காமிக்கிறேன், அதுதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது மாதிரி தான் வந்து இது ரன் ஆகும். ஸோ இது பாருங்கள். ஸோ வந்து ஒரு யூவி லைட் இருக்கும். ஸோ இந்த யூவி லைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்செக்ட் எல்லாத்தையும் இழுக்கும், அது நமக்கு எல்லாருமே தெரியும். ஸோ அது இழுக்கும் போது வந்து இதில் ஒரு ஃபேன் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனோட காற்று வந்து மேல் பக்கம் இருந்து உள்பக்கம் வந்து இழுத்து தள்ளும். ஸோ அப்போ கொசு ஏதாவது கிட்ட வந்ததுனாலே அதை இழுத்து உள்ளார தள்ளிடும். ஸோ வந்து இது எப்படி எந்த விதத்தில் வந்து கொசு பிடிக்குது, ஸோ இது வந்து எஃபெக்டிவா இல்லையான்றது வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது முத முத நான் யூடியூப் சேனலில் நம்ம இன்ஜினியரிங் ஃபேக்ட் சேனலில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி கொசு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஏன்னா வந்து இது வந்து இழுக்கும். ஸோ இழுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே போயிட்டு செட்டில் ஆகிடும். ஸோ இது ஆக்சுவலாக இது பவர் பேங்க் வச்சு தான் இப்போதைக்கு வந்து நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இதை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ என்னன்னா அடியில் இது காற்று இழுத்து தள்ளும் போது கொசு வந்து உள்ளார வந்து இதில் வந்து மாட்டிக்கும். ஸோ இதில் சின்ன சின்ன ஹோல் தான் இருக்கும். அதனால வந்து இழுத்து விடுற காற்று வந்து வெளியே போகும், ஆனால் கொசு வந்து வெளியே போக முடியாது. ஸோ அப்படியே வந்து அந்த கொசு டீஹைட்ரேஷன் ஆகி இறந்து போயிடும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதை நம்பி நான் வாங்கினேன். ஆனால் உண்மையிலேயே வந்து இது கொசு வந்து எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது நான் ஆன்லைனில் வாங்கினேன். அதை கிட்டத்தட்ட வந்து 10 வருஷத்துக்கு மேலே ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வாங்கின்னு இருக்கிறோம். ஸோ ஈவன் வந்து நான் படித்த இன்ஸ்டியூட்லாம் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுன்றது எப்பொழுதுமே ஃபேமஸ். அப்போலாம் வந்து ஆன்லைன்லாம் நார்மல் பிளேஸில் வந்து அது இதுவே கிடையாது, ஃபெமிலியர் கிடையாது. ஸோ வந்து NIT திருச்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயே நிறைய ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ என்னன்னா இந்த அந்த ஆன்லைன் பர்ச்சேஸ்லேயே நான் வாங்கின பொருளே வந்து ஒரு வேஸ்ட்டு ஒஸ்ட்டு ப்ராடக்ட்னா இதுதான். ஸோ வந்து இதை வந்து நான் யூடியூப் சேனலில் சரி அவர் இன்ஜினியரிங் ஃபேக்ட்ரி சேனலில் அவர் சொன்னதை வச்சு நான் உண்மையிலேயே வந்து இது நல்லா இருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். ஆனால் இது என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ பிடிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கொசு தான் பிடிக்கும். நைட்டு ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கும். நைட்டு ஃபுல்லாக ஓடிட்டு இருந்தால் கூட இது எவ்வளோ கரண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூவி லைட்டு, யூவி லேம்ப் எரியதுக்கு வந்து அதிகமான வந்து கரண்ட் தேவை, சாதாரணமாக கிடையாது. யூவி லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் இது வந்து 5 வோல்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் வந்து இழுக்கும். ஆனால் ஆம்பியர் வந்து அதிகமாக இழுக்கும். ஸோ சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரிலாம் ட்ரெயின் ஆகிடுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது யூவி லேம்ப் எப்பவுமே வந்து கரண்ட் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதில் வந்து செட் ஆகுது பார்த்தீங்கன்னா அப்படியே 1 2 நான் யூஸ் பண்ணும்போது ஒரு 4-5 கொசு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமே 4 5 3 இவ்வளோ தான். ஸோ சில நேரத்தில் வந்து ஒரு கொசு கூட வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளார இருக்க மாட்டுது. ஸோ காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதனோட கெப்பாசிட்டி அவ்வளோதாங்க, அவ்வளோதான். உண்மையை சொல்ல போனால் அதுதான். இது வந்து சும்மா இது வந்து ஒரு கான்செப்ட், இது பிடிச்சிரும் அப்படின்றதுக்காக இதை அப்படியே இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை சூப்பராக கொசு பிடிக்குது அப்படி இப்படின்னு சொல்லி கொசுலாம் காமிச்சு ஏமாத்திட்டாங்க. உண்மை அதுதான். எங்கள் வீட்டிலாம் ஏகப்பட்ட கொசு இருக்குது. நான் வந்து கொசு பேட்டில் அடித்த கொசு எவ்வளோ தூரம்ன்றதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நான் காமிக்கிறேன், ஷோ பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் பார்க்குற அந்த கொசு அடித்த கொசு எல்லாமே நான் வந்து மஸ்கிட்டோ பேட்டை யூஸ் பண்ணி அடிச்சது தான். ஸோ வந்து இது பிடிச்சது கிடையாது. அதே மாதிரி வந்து இது எந்த விதத்துலையுமே இது வந்து யூஸ்லெஸ், இதை வாங்குறது வேஸ்ட்டு அப்படின்னு வந்து கிளீனாக சொல்லிடலாம். ஸோ ஒருவேளை கொசு ரொம்ப எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக அது பிடிக்க அது வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் எங்கேயாவது தோட்டம் அது மாதிரி இடத்துல ஒன்றும் அதிகமாக இருக்கலாம், அந்த இடத்துல வச்சா இது பிடிக்குமான்னு தெரியல. நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹோமில் வந்து பார்த்தீங்கன்னா இது பிடிக்கிறது கிடையாது. ரெண்டாவது இருக்கிறதுலே பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ பேட் தாங்க. நீங்கள் ஒரு 200 ருபீஸ் கொடுத்து வாங்கினா கூட இது கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே யூஸ் பண்ணலாம். இதை கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதிகமாக கொசு வந்து அந்த தீயிற அளவுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் பாருங்க, அது வந்து ரொம்ப டேஞ்சர். அந்த ஸ்மெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீத்தேன் அந்த மாதிரி, அதாவது இப்போ டெட் பாடிலாம் இருக்கும்போது என்ன ஸ்மெல் வருமோ அதே மாதிரி ஸ்மெல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அதனால அந்த ஹைட்ரோ கார்பன்லாம் வெளியே வரும். அது வந்து உடம்புக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அதை ஸ்மெல் பண்ணாலும் நம்ம ஒரு பாசிட்டிவாக ஃபீல் பண்ண முடியாது. ஸோ அதனால மேக்ஸிமம் கொசு அடிச்ச உடனே டப்பு டப்புன்னு அடிச்ச உடனே நீங்கள் வந்து லைட்டாக அப்படியே தட்டினாலே போதும். ஸோ வந்து எல்லாம் கொட்டிக்கும். ஸோ அதை மாதிரி தான் அடிக்கணும். அதுலேயே வந்துட்டு விட்டு தீய விடக்கூடாது. அதே மாதிரி வேகமாக தட்டினாலும் கொசு இந்த பேட்டரி டேமேஜ் ஆகலாம். இல்லைன்னா வந்து அதில் பேட்டரி வந்து அடிக்கடி நீங்கள் வந்து தட்டும் போது வந்து டேமேஜ் ஆகலாம். அதனால வந்து ஜென்டிலாக வந்து தட்டணும். ஸோ தட்டினா ஒரு டைம் நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா அந்த கொசு எல்லாமே வந்து செத்துரும். சிலதெல்லாம் வந்து நீங்கள் அதுலேயும் சாகாத கொசுலாம் இருக்குது. ரெண்டாவது வந்து ரீஃபில். ஸோ ரீஃபில் கரெக்டான ரீஃபில் யூஸ் பண்ணணும், அதுதான் முக்கியமானது. இப்போ வரதெல்லாம் ரொம்ப ஏதோ ரொம்ப பவராக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து இதையுமே எவ்வளோ நேரம் வந்து பவர் மோடில் இருக்கணும், ஸோ நார்மல் மோடில் எப்போ இருக்கணும், எவ்வளோ நேரம் இருக்கணும், இதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணணும். இந்த மஸ்கிட்டோ காயில்ன்றது வீட்டு உள்ளார யூஸ் பண்ணுறது வந்து அந்தளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. ஸோ இது நீங்கள் வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் படிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு வாட்ச்மேன் வேலை பார்க்குறாங்க, இல்லை வந்து பவர் இல்லை, அது மாதிரி டைமில் நம்ம வந்து கண்டிப்பாக கொசு கிட்ட இருந்து காப்பாற்றி ஆகணும். அந்த டைமில் வந்து நம்ம அந்த கெமிக்கலையும் வந்து கவலைப்படக்கூடாது. அதை தாண்டி வந்து கொசு கடிச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் வருன்றதுல நிச்சயமாக என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து அந்த கொசுவத்தி சுருள் வந்து பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ திடீர்னு வந்து ஒரு தோட்டத்தில் வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து ஈவன் வந்து ஒரு சின்ன சின்னதாக விறகு இருக்கிற வேலை இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை மாதிரி பயன்படுத்தலாம். அதுவும் இல்லாமல் வந்து வெளியில் உட்காந்துருக்காங்க, இந்த நைட் டியூட்டி பார்க்குறவங்க, அவங்களாம் வந்து பெஸ்ட்டு ஆப்ஷனே அதுதான். அவங்க அதே மாதிரி வந்து வெளியில் தூங்குறவங்க இவங்களுக்குலாம் வந்து அங்கே வந்து பவர் சோர்ஸ் இருக்காது, லிக்விட் இதை மாதிரி வந்து லிக்விட் ரீஃபில்லரும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதை மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்க மட்டுமே என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த கொசுவத்தி சுருள் வந்து பயன்படுத்தலாம். ஆனால் என்னோட பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் இவ்வளோ எங்கள் ஏரியாவில் வந்து கொசு அதிகமாக இருக்குது, கொசுவால் நிறைய பிரச்சனை வந்து அனுபவிக்கிறோம். ஸோ அவங்க என்னோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மஸ்கிட்டோ பேட்டு தான் வந்து இருக்கிறதுல பெஸ்ட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு உள்ளார ஒரு 10 கொசு இருந்தால் கூட டக்கு டக்குன்னு வந்து அடிச்சிடலாம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அந்த பிரச்சனை ஒழிஞ்சிரும். திரும்ப வந்தாலும் நீங்கள் அடிச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ரீஃபில் இதெல்லாம் யூஸ் பண்ணால் இதெல்லாம் கெமிக்கல் எக்ஸ்போசர் தான், அது இல்லாமல் செலவும் அதிகம். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கே வந்து இப்போ ஒரு 90 ரூபாய்க்கு மேலே வந்து செலவாகும். ஆனால் நீங்கள் பேட் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு மேலே யூஸ் பண்ணலாம். நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்து போயிட்டு நீங்கள் அந்த டைம் வந்து சார்ஜ், ஆனால் இதை சார்ஜ் போடணும் அடிக்கடி. ஸோ ஆல்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீப் ஆன் சார்ஜிங்கே சொல்லிடலாம். ஏன்னா நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக, அதாவது ஒரு வாரம் 2 வாரம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் கூட என்ன பண்ணணும்னா இதை சார்ஜ் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு முறையாக சார்ஜ் பண்ணணும். நீங்கள் வந்து டெய்லியுமே யூஸ் பண்ணீங்கன்னா டெய்லியுமே சார்ஜ் பண்ணணும். ஸோ வந்து இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டு மஸ்கிட்டோ பேட்டு மட்டும்தான்.